போலீஸ் என கூறி எலக்ட்ரிசியனை கடத்திய கும்பல். பெருமாநல்லூர் அணைப்பதி கிராமத்தில் வசிக்கும் ரங்கசாமி என்பவரை போலீசார் எனக் கூறி 5 பேர் கொண்ட கும்பல் கடத்திச் சென்று நேற்று இரவு கோவில் வழி அருகே ரங்கசாமியை விட்டுச் சென்றது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் ஸ்டாலின், சதாசிவம், பாஸ்கரன், சூரிய பிரபாகர், ஈஸ்வரன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். வழக்கில் தொடர்புடைய சண்முகத்தை போலீசார் தேடி வருகின்றனர். நர்ஸ் பிரசவம் பார்த்ததால் குழந்தை உயிரிழந்ததா? செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம் அரசு ஆஸ்பத்திரியில் நர்ஸ் பிரசவம் பார்த்ததால் தான் குழந்தை உயிரிழந்ததாக கூறி குழந்தையின் தந்தை, உறவினர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு மருத்துவமனையில் 24 மணி நேரமும் டாக்டர் இருக்க வேண்டும். ஆனால் ஞாயிறு இரவில் டாக்டர்கள் இல்லாததால் செவிலியரே பிரசவம் பார்த்ததாக போராட்டக்காரர்கள் கூறுகின்றனர். குஞ்சு மரணத்துக்கு யார் காரணம்? பாகுபலியை வீழ்த்திய சிறுவன். ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரில் கீட் சர்வதேச ஓபன் செஸ் போட்டி நடைபெற்றது. இதில் 9 வயதான இந்தியாவின் ஆர்த்தி கபில் 66 வயது கிராண்ட் மாஸ்டரான அமெரிக்காவின் ராசெட்டை எதிர்கொண்டார். சிறுவன் தானே என்ன செய்து விடப் போகிறார் என்ற பாணியில் விளையாடிய ராசெட்டை ஆர்த்தி கபில் வீழ்த்தி அசத்தினார். இதன் மூலம் இளம் வயதில் கிராண்ட் மாஸ்டரை வீழ்த்திய இந்திய வீரர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. டிஎன் சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நேற்றும் இன்றும் நடந்த சிறப்பு கூட்டத்தில் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் மத்திய அரசின் முடிவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு, அதானியை சந்தித்ததாக எழுந்த சர்ச்சை, 10.5% வன்னியர் உள் இடஒதுக்கீடு ரத்துக்கான காரணம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்தார். வெற்றிமாறன் கதையில் நடிக்கும் சிம்பு. வடசென்னை படத்தில் முதலில் நடிக்க சிம்புவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது என்பார்கள். ஆனால் இதுவரை அந்த காம்போ அமையவே இல்லை. அந்த முயற்சி ஒன்று தற்போது நடக்கிறது. கவுதம் மேனன் வெற்றிமாறனிடமிருந்து கதை, திரைக்கதை ஒன்றை வாங்கி இயக்க தயாராகி வருகிறாராம். அதை வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்க சிம்பு தான் ஹீரோவாக கமிட்டாவார் எனப்படுகிறது. சிம்பு, கவுதம் மேனன், வெற்றிமாறன் காம்போ எப்படி இருக்கும்?